அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. மழை நின்றதும் சம்பாவும் சிரிலும் அந்த கிராமப்புறத்து தேநீர் விடுதியிலிருந்து வெளியே வந்தார்கள். லாஞ்சில் அமர்ந்து மற்றவர்களுடன் கேம்பிரிட்ஜுக்கு திரும்பி வந்தார்கள். வழியில் நதியின் ஓரங்களில் பல பூங்காக்கள் அமைந்திருந்தன. மரக்கிளைகளை மாடிப்படிகளாக நீரோட்டத்தை ஒட்டி அமைத்திருந்தார்கள். நாளையிலிருந்து விடுமுறை. சம்பா சிரிலை கூர்ந்து கவனித்தாள். எல்லாம் சொல்லியாகிவிட்டது. இனி ஏதும் மீதமில்லை. சிரில் ஐஸ்லேயிடமும் ஒவ்வொரு விஷயத்திலும் மூளித்தனம் வரத் தொடங்கியிருக்கிறது. பழைய கண்ணன் பாடலை சம்பா முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். மறுநாள் அவர்கள் கேம் நதிக்கரையில் படகுத்துறையில் உட்கார்ந்திருந்தார்கள். சிரிலின் பொன்னிற கேசம் காற்றில் அலைந்தது. சம்பாவுக்கு அவன் தன் கணவனைப் போல் உற்றவனாகத் தோன்றினான். உடலில் விதிர்ப்பு பரவியது. சிரில் தனக்குற்ற கணவன் இல்லை, வேறொருத்தியின் கைப்பிடித்தவன். அந்த பெண்ணை சம்பா இன்று வரை கண்டதில்லை. நதிக்கரையில் தோணிகள் கட்டப்பட்டிருந்தன. பசுக்கள் கும்பலாக வந்து தண்ணீர் குடித்தன. நீரில் தம் நிழல்களைக் கண்டு திருப்தியடைந்தன. சிரில் கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்த தோணி மீது அமர்ந்து, சம்பா, உன் பின்புலன் பற்றி கொஞ்சம் விவரித்துச் சொல்லேன் என்றான். சம்பா பேரில் அவனுக்கு தனிப்பரிவு. பேதை பெண் வெகு தூர தேசத்திலிருந்து வந்திருக்கிறாள். தன் ஆதரவில் இங்கு உட்கார்ந்திருக்கிறாள். மிகவும் பாதுகாப்பின்றி இருந்தாள். கடந்த காலத்தில் இவள் பத்திரமாக இருந்திருக்கலாம். ஆனால் அவளுடைய உலகம் எதுவோ? உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. வாழ்வுகளும் பிறவிகளும் மாறி வருகின்றன. இந்த பெண் தொன்று தொட்டு அறிமுகமானவளாகவே தோன்றுகிறாள். ரோஸ்மெரி அவனுக்கு புதியவளாக தோன்றினாள். இதை எண்ணியதுமே அவனுள் கிலி படர்ந்தது. சம்பாவுடன் விவரிக்க இயலாத புலப்படாத பிணைப்பில் இணைந்திருப்பதாக தோன்றியது. சிரிலுக்கு தன் பேரிலும் சம்பா பேரிலும் பரிதாப உணர்வுதான் கிளர்ந்தது. நீயும் என்னை வைத்து நாவல் எழுதப் போகிறாயா? சம்பா கேட்டாள். இல்லை, வேறு யார் எழுதப்போவது? பில்கிரேக். நான் எழுத விரும்பவில்லை. நான் உனக்கு அதிசய பிறவியாக தோன்றுகிறேனா? இந்த உலகில் நீ அப்படியொன்றும் அதிசய பிறவி இல்லை. உன்னை போன்ற பெண்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். புத்திசாலியான இலகிய மனசுள்ள மனதுக்கினிய பெண்கள். இந்த மூன்று அடைமொழிகளால் என்னை முழுமையாக அறிந்து கொள்ளலாமாக்கும். சம்பா கண்களை மூடிக்கொண்டு சுயமதிப்பீடு செய்து கொண்டாள். தனது பழைய பின்புலனை நினைத்தாள். பனாரஸ் பகுதி, தன் இல்லம், கூடத்தில் நாற்காலிகள், தந்தை ஹூக்கா குடித்துக் கொண்டிருக்கிறார். வழக்கு கட்டுகளை பரிசீலித்துக் கொண்டிருந்தார். இந்த காட்சியை சிரிலுக்கு விளக்குவது தேவையில்லாதது. அதை தாண்டி மேலே சிந்தித்தாள். Lucknow, I T college, Kailash hostel, Gulfisan. ஆனால் குல்பிசான் அவள் வீடு இல்லை. அவள் வீடாக ஆகியிருக்கலாம். அதோ பார், உன் கடந்த காலத்திலிருந்து கிளம்பி யார் வருகிறார் பார், சிரில் சொன்னான். கமால் தொலைவில் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது.
ஹலோ சம்பாபாஜி, ஹலோ சிரில். கமால் அருகில் வந்ததும் பரிந்துரைத்தான். ஹலோ. நேற்று காலையில் நாங்கள் உங்களை ரோட் ஹவுஸில் பார்த்தோம். ஆமாம், நாங்கள் அதில் கொஞ்சம் அவசரத்தில் இருந்தோம். அதனால் என்ன, நீ உட்கார். கமால் கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்த தோணி மீது உட்கார்ந்தான். நான் சிரிலுக்கு லக்னோ பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன், சம்பா தெரிவித்தாள். அவசியம். கமால் மரியாதைக்கு தன் ஆதரத்தை வெளிப்படுத்தினான். இவள் இங்கேயே உட்கார்ந்திருக்கிறாள். உலகம் எவ்வளவு தொலைவுக்கு போய்விட்டது. வருத்தத்துடன் கமால் யோசித்தான். கமாலின் கவலையை ஊகித்துக் கொண்ட சம்பா, நீ என்னை ஒரு காலும் புரிந்து கொள்ளப் போவதில்லை கமால் என்றவள் தொடர்ந்தாள். நீ எப்போதும் என்னை தவறாகவே புரிந்து கொண்டிருக்கிறாய். நான் பிறரை பூஜிப்பவள் என்பது உன் கணிப்பு. நான் கண்டு அனுபவித்த தொடர்பு கொண்ட பொருள்களை மறக்க முடியவில்லை. நான் அதிக புத்திசாலியாக இருந்திருந்தால் உன் பிலாசபியை கற்றிருப்பேன். எனக்கும் தன்னுணர்வு ஏற்பட்டிருக்கும். பிறகு சிறிலை பார்த்து, மாரிக்காலத்திற்கு பிறகு சாந்த்பாக் பூங்காவின் மாறி வரும் வனப்பை நீ கண்டிருந்தால், ராம்நகரின் மண் சாலை உனக்கு பழக்கமாயிருந்தால். வேண்டாம் சிறில், நான் உனக்கு என் பொன்புலம் பற்றி விளக்க இயலாது. மிகச் சிரமம். நீ புரிந்து கொள்ளவும் மாட்டாய். நான் சொல்லுகிறேன். கமால் முன்வந்தான். நினைவால் அவன் பழைய காலத்திற்கே போய்விட்டான். அந்த காலத்திய காட்சிகளின் உள்நிலையை அவனை விட சிறப்பாக அறிந்தவர் வேறு யார்? அது அவனுடைய பேரன்பிற்குரிய இந்தியா. கேள், ஞானவதி கழுத்தில் குலைகள் தவள ஏமன் இயற்றிய பாடலொன்றை ரசித்துப் பாடிக்கொண்டிருக்கிறாள். அந்த பாடலின் பொருளை எப்படி விளக்குவது? இயலாது. திருமண நாட்களில் வெளிக்கூடங்களிலும் படுதாமரைப்புகள் தொங்கும். மனைகள் மீது அமர்ந்து மிராசின் பெண்கள் மங்கள கீதங்கள் இசைப்பார்கள். கண்ணனை போற்றும் பாடல்கள். இதன் உள் சுவையை மேற்கத்திய சமூக நிபுணன் ஒருவன் எப்படி அனுபவிக்க முடியும்? அந்த காட்சியின் அழகைத்தான் எவ்வாறு ரசிக்க முடியும்? என் கார்முகில் வண்ணன் கண்ணன், என் மன்னன், இந்த காட்சியை மேலும் என் வீட்டு மீராசின் பெண்கள் பாடுவார்கள். மங்களம் பாடுவோம், கோலம் போடுவோம், மல்லிகை மாலை கொண்டு வா. சிரில், மல்லிகை மாலை பார்த்திருக்கிறாயா? சம்பா கேட்டாள். இப்படியே இருவரும் பழைய பழைய காட்சிகளை வர்ணித்தார்கள். நௌடங்கி நாடகம், கிராமிய பாடல், விழாக்கள், முசையரா கவியரங்கம், கவ்வாலி பாட்டுக் கச்சேரி, இப்படி பல காட்சிகளை விவரித்தார்கள். கமால் பல பிரபல உருது கவிஞர்களான இந்துக்களை பெருமையுடன் குறிப்பிட்டான். அவனால் தொடர்ந்து கடந்த கால நினைவுகளில் கரைந்திருக்க முடியவில்லை. வெளியேறத் தவித்தான். ஆனால் எதிரே கடந்த காலத்தின் உயிர் சின்னமாக சம்பா அமர்ந்திருந்தாள். காலத்தின் சூறாவளியில் சம்பா ஒரு சருகு போல் பறந்து அல்லல் படுவது போல் தோன்றியது. அவள் தன் கைப்பிடிக்கு வரவில்லை, எட்டவே முடியவில்லை. பயப்பிராந்தியுடன் அவன் எழுந்தான். கமால், எனக்கு வேற ஏதாவது சொல்லேன். சிரில் ஏதோ மேஜிக் வித்தியால் பாதிக்கப்பட்டவன் போல் கேட்டுக்கொண்டான்.
வேறெதை சொல்வேன்? கமால் விசனத்துடன் பதிலளித்தான். போட் ஹவுஸ் படிகளை கடந்து நின்றான். எதிரே நதி பிரவாகத்தை கண்டான். அந்த கேம் நதி கோமதி நதியாக மாறியது. கமால், இதை கேள். சம்பா ஏதோ நினைவு உயிர்ப்பித்துக் கொண்டு பேசினாள். இரவு காட்சி. நாய்கள் குரைக்கின்றன. எங்கும் அமைதி. பறவை பூச்சிகள் முதற்கொண்டு தூங்குகின்றன. கர்பூச் தோட்டத்தில் காவலாளிகள் சுற்றி வருகிறார்கள். தோட்டக்காரர்கள் கட்டைகளால் தட்டிக் கொண்டிருக்கிறார்கள். கல்லியந்திரங்கள் சுழன்று மாவை தள்ளுகின்றன. நாம் அந்நேரங்களில் பெரும்பாலும் ஹரிசங்கரின் அறையில் கூடுவது வழக்கம். அது மாடியறை. கீழே நதி ஓடிக்கொண்டிருக்கும். அந்த அறையில் கூடியிருந்து உலகத்து பிரச்சினைகளை அலசி ஆராய்வோம். அந்த மாதிரி அறையும் அது போன்ற குழாமும் உலகெங்குமே இருக்கிறது. உலகின் வடிவமைப்பு இன்னும் இறுதியாகவில்லை, தெளியவில்லை. பல திரைகள் வீழ்கின்றன, விலகுகின்றன. மனிதத்தன்மையின் குருதியில் நம் கைகள் கரைபட்டிருப்பதாக நமக்கே தோன்றுகின்றன. இந்த இரத்தக்கரையை நாம் கழுவ வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்திருக்கிறோம் பார். சம்பா தன் கைகளை விரித்துக் காட்டினாள். பிறகு தொடர்ந்தாள். ஒரு நாள் நம் கைகளில் இரத்தக்கரை படிந்திருப்பதைக் கண்டோம். இந்தியாவின் பழம்பெருமைகளை புகழ்ந்து பேசும் பிரச்சாரர்களின் கைகளும் இரத்தக்கரை பட்டவைதான் என்பதையும் கண்டோம். நம்மில் பலர் இந்த குற்றத்திற்கு கழுவாய் செய்ய விரும்பவில்லை. மனிதத்தன்மையின் மேன்மையான மதிப்பையும் சமய கோட்பாடுகளின் மகோன்னதத்தையும் பற்றி வானளாவ புகழ்ந்து கொண்டே திரிந்தார்கள். இவர்களை தவிர வேறு சிலரும் இருந்திருக்கிறார்களே, உண்மையான தூய மனிதர்கள். கமால் சம்பாவை பார்த்தான். கதீர், கமரூன் போன்றவர்கள்தானே? கமால் மௌனமாக ஒப்புதல் தந்து பார்வையாலேயே அவர்களை பற்றி பேசவும் வேண்டினான். அவனுக்கு அவர்கள் சிறந்த மனித பிறவிகளாக தோன்றினார்கள். ஆமாம், காரோட்டி கதீர், கம்ரூன், தோட்டக்காரன் ராம் அவதார், ராம்தயா நம் கிராமத்து குடியானவர்கள். வண்டிக்காரர்கள், பெட்டிக்கடைக்காரர்கள், பூவேலை பின்னல் செய்தே குருடான கைவினைக்காரர்கள், பல்லக்கு சுமக்கும் போகிகள், இவர்கள் எல்லோருமே நம்முடைய பின்புலத்தார்கள்தாம். இவர்களை மிஸ்டர் சிரில் ஒரு காலும் அறிந்து கொள்ள முடியாது. கமால் பேச்சை முடித்தான். சம்பா இன்னும் பழைய சிந்தனையிலேயே இருந்தாள். அவள் சொன்னாள், ஆம், நம் ஜீவநதிகள் ஜீவ சிந்தனைகள். நதியும் தொடர்ந்து ஒரு கேரக்டர் தான். அவற்றின் பெயர்களை கேள். சரயு, சாரதா, மந்தாகினி, மதுமதி, கோமதி. கமாலுக்கு சலிப்பு தட்டியது. பெண்களிடம் இது ஒரு சங்கடம். பேசத் தொடங்கினால் ஓயமாட்டார்கள். கலையுள்ளம் படைத்தவர்கள் என்பது வேறு விஷயம். நதியை பற்றி நான் அதிகம் அறிவேன். எனக்கு எல்லாமே நினைவு இருக்கின்றன. பேச்சுவாக்கில் கௌதமனை குறிப்பிடுகிறாள். அவன் இவளை மறந்து வெகு காலமாகிவிட்டது. இதை எப்படி இவளிடம் சொல்வது? கமால் சலிப்புடன் சம்பாவை பார்த்தான். இந்த பெண்கள் ஏன்தான் இப்படி உணர்ச்சி வசத்தில் உழன்றே தன்னை குலைத்துக் கொள்கிறார்களோ? ஆயிரம் ஆயிரம் வருஷங்களாக இப்படியொரு காம்ப்ளெக்ஸில் இவர்களை சிக்க வைத்தது எது? அவர்கள் சதிகளாக பத்தினி பெண்டுகளாக இருந்தார்களாம். பிறகு சீதை தோன்றினாள். பிறகு கோபியர் கூட்டம். இவர்களுக்கு இந்த உலகத்தில் வேறு வேலையே கிடையாதோ? எவனாதொரு அப்பாவியை பிடிக்க வேண்டியது. அவனுக்கு பூஜை, ஆராதனை, வழிபாடு. இந்த அசட்டு பெண்கள் எல்லோருமே இப்படித்தான் சிந்திப்பார்கள் போலிருக்கிறது. இயேசு கிறிஸ்து பெருமான் கிடைத்தாலும் அவரையும் கூட தங்கவிட மாட்டார்கள்.
கௌதமனை கட்டாயம் கேட்கிறேன். இப்போது நான் போக வேண்டும். நாளை யூத் ஃபெஸ்டிவலில் கலந்து கொள்ள ஜெர்மனி போக வேண்டும். இரவே லண்டன் போய் சேர்ந்துவிட்டால் தலையத்தின் பயணத்திற்கு வேண்டிய சாமான்களை தயார் செய்து வைத்திருப்பாள். கமால் உரக்கவே சொன்னான். நாங்களும் வருகிறோம், சிரில் எழுந்தான். அவர்கள் நகர்பக்கம் வந்தார்கள். சம்பா கேம்பிரிட்ஜ் வந்ததும் ஹாஸ்டலுக்குச் சென்றாள். கீழே சாலை அமைதியாக ஓய்வு கண்டது. சம்பாவுக்கு மாடியில் அறை. செயின்ட் ஜான் கடிகாரத்தில் பனிரெண்டு மணி ஒலித்தது. தொலைவில் ஜீசம் லேனில் யாரோ ட்ரம்பெட்டில் சோககீதம் இசைத்துக் கொண்டிருந்தார்கள். நேரமில்லை, சீக்கிரம் சீக்கிரம் மனிதர்களை பார். அவர்களுடைய முகங்கள் எவ்வளவு விகாரமாக இருக்கின்றன பார். குருவிகள், இவர்களை விட்டு ஓடு. நான் எங்கே போவேன்? என் பகைவர்களை, நண்பர்களை பாதையின் எந்த முக்கத்தில், எந்த திருப்பத்தில், அறிமுகமில்லாத திடீர் முடிவிடங்களில், எல்லைகளில் விட்டு வந்தேனோ? ஒரு கால் அவர்கள் எங்காவது நாட்சந்தியில் குந்தியிருக்கிறார்களோ? இது நான், அது நீ, மற்ற எல்லாமே எல்லோருமே என் ப்ரொஜெக்ஷன்கள், நிழற்படங்கள். நான் மட்டும் நிலையானவள். எதிரே சிவப்பு விதானம் கொண்ட கூடத்தில் மணிகள் ஒலிக்கின்றன. காட்டுப்பாதையில் நடக்கும் நான் வனதெய்வதைகளின் ஒலிகளை கேட்டேன். அவை பனிமூட்டத்தில் நீந்தி வந்து என்னை அடைந்தன. குளிர்ந்த நீர்த்தாரைகளில் நீந்திக் கொண்டே நான் உன்னை நினைவு கூர்ந்தேன். எதிரே சிவப்பு விதானமுள்ள மாடி. வசந்தம் பொழிகிறது. ஒற்றையடி பாதைகள் விடிகாலையில் உதிர்ந்த மலர்களுக்குள் மறைந்திருக்கின்றன. அவர்கள் இருவரும் இன்னெங்கும் இங்கு வந்து சேரவில்லை. அவர்களுக்கு இங்கே திருமணம் நடக்கப் போகிறது. ஏரியில் மழை பொழிகிறது. நான் என்றுமே உன்னுடன் இருப்பேன், என் பெண்மை மாறாத வரையில். லூயிஸ் மிக்னியின் கவிதை ஒலிக்கிறது. ஆங்கில கவிதையாகவே ஒலிக்கிறது. சம்பா ஜன்னல் கதவுகளை மூடிவிட்டு ஹாஸ்டலை விட்டு வெளியே வந்தாள். மூன்றாம் சாமத்தின் அமைதி எங்கும் நிலவியது. நாளை காலேஜ் மூடியாகிவிடும். நான் எங்கே போவேன்? என்ன செய்வேன்? இந்த சோதனை முயற்சி கூட வெற்றிகரமாக இல்லை. சம்பா தலையை உயர்த்தி வெகு தூரம் வரைக்கும் பார்வையை ஓட்டினாள். தோட்டங்கள், பூங்காக்கள், கேம்பிரிட்ஜின் பசுமை மேல் பரப்பின் மேல் கார்முகில்கள் கவிந்திருக்கின்றன. சம்பா பைக்ஸ் பகுதியை தாண்டி ஃபிட்ஸ் வில்லியம் லைப்ரரிக்கு போகும் பாலத்திற்கு வந்து சேர்ந்தாள். சோலோ மலேக்கும். சைக்கிளில் விரைந்தவாறே ஒரு யூதமானவன் பாலத்தில் அமர்ந்திருந்த மற்றொரு யூதமானவனுக்கு வணக்கம் செலுத்தி விட்டு சென்றான். உனக்கு கடவுள் அருள் இருக்கட்டும். உங்கள் எல்லோருக்குமே கடவுள் அருள் இருக்கட்டும், சம்பா மனதுக்குள் ஒலித்துக் கொண்டாள். வாழ்க்கையே படுவேகமும் கடுமையுமாக கொண்டிருக்கிறது. அதற்கு தத்துவ விசாரணை வேறா? சுகத்தை நாடி மக்கள் இவ்வளவு இழிவினராகி விடுகிறார்கள். பாலத்தின் மீது அமர்ந்து சித்திரம் வரைந்து கொண்டிருந்த யூதமானவன் சம்பாவை பார்த்து முகம் மலர்ந்தான். இங்கே வந்து உட்காரேன், நான் உன்னை படம் வரைகிறேன், சம்பாவிடம் கூறினான். அவன் மனசு ஒடிய வேண்டாமே என்று பக்கத்தில் போய் உட்கார்ந்து கொண்டாள். இன்று நம் காலேஜ் வாழ்வுக்கு கடைசி நாள். நாளைக்கு நீ எங்கே போய் சேருவாயோ? இப்போதோ உன்னை ஒரு ஸ்கெட்ச் எடுத்து வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி வேகமாக பென்சிலை ஓட்டினான். வரைபடம் உருவாகிக் கொண்டிருந்தது. சம்பா எட்டி பார்த்தாள். ஸ்கெட்ச் தாறுமாறாக இருந்தது. அவள் பொறுமையாக பதவிசாக அமர்ந்திருந்தாள். இதுதான் என் சரியான தோற்றமாக இருக்கலாம்.
தனக்குள் சொல்லிக் கொண்டாள். இந்த அரைகுறை ஆர்டிஸ்ட் தான் என்னை சரியாக சித்திரத்தில் வரைவதில் வெற்றி கண்டிருக்கிறான். படம் பிடித்திருக்கிறதா? மாணவன் உவகையோடு வினவினான். நான் உன்னை மகிழ்ச்சி நிறைந்தவளாக காண விரும்புகிறேன். இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? என்னை மகிழ்ச்சியுள்ளவளாக்க உன்னால் முடியாது, கடுமையான குரலில் சொன்னாள். உன்னை மகிழ்விக்கக் கூடியவன் யார்? சற்று விசனத்தோடு யூதமானவன் கேட்டான். இது மிக நிர்தாட்சியமான கேவலமான கேள்வி. மன்னிக்க வேண்டும். மாணவன் முகம் வாடிவிட்டது. நல்லது, குதா ஹாஃபிஸ், சோலோம் அலைக்கும். சம்பா புன்சிரிப்புடன் அவனை தேற்றினாள். அலைக்கும் சோலும். அவள் நதிப்பக்கம் நடந்தான். அங்கு மைக்கேல் டேனிஸ் இருவரும் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் பக்கம் சென்றாள். சிரில் இன்னும் கிடைக்கவில்லையோ? டேனிஸ் கவலையோடு உரக்கக் கேட்டான். இல்லை. எங்கே மாயமாய் மறைந்தான் அந்த சிரில்? டேனிஸ் கேட்டதும் இரு வாலிபர்களும் சினந்து சம்பாவை முறைத்து பார்த்தார்கள். நான் சிரிலுக்கு கார்டியன் இல்லை டேனிஸ், சம்பா மெல்லச் சொன்னாள். சம்பா, என்னை மன்னிக்க வேண்டும். நான் உன் மீது ஆத்திரப்பட்டேன், மைக்கேல் பணிவுடன் சொன்னான். சரிவா போகலாம். கடைசி தடவையாக கோஹினூரில் சாப்பிட்டு வருவோம். கடைசி தடவையா? எல்லோருமே ஒரு சேர முணுமுணுத்தார்கள். சம்பா இந்த மனநெகிழ்விலிருந்து தப்பித்துக் கொள்ள விரும்பினாள். முடியவில்லை. உண்மைதான், இன்றைய தினம் கேம்பிரிட்ஜ் மாணவ வாழ்க்கையின் இறுதி நாள். ரெஸ்டாரண்டில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் சிரிலை பற்றி ஏதும் பேசவில்லை. மனிதர்கள் ஏன்தான் இவ்வளவு பரிவும் பற்றும் கொண்டிருக்கிறார்களோ? ஒருவருக்கொருவர் கழிவிரக்கம் கொள்ள காரணம்? இவர்கள் என் நலன் விரும்பிகளாகவும் இருக்கிறார்கள். நான் ஏன் மறுபடியும் தாழ்வு நிலைக்கு இறங்குகிறேன்? சம்பா சிந்தித்தாள். சில நாட்களுக்கு முன்பு சம்பா பேச்சுவாக்கில் சிரிலிடம் ரோஸ்மெரியின் நலன் குறித்து கேட்டு வைத்தாள். தேறியிருக்கிறாள். அந்த ஏழை பெண் உடல் நலமில்லாத போது வேலை பார்க்கிறாள். எனக்காக வேண்டி, கேம்பிரிட்ஜில் என் படிப்பு நிறைவேற வேண்டி, சிரில் கூறினான். ஆனால் நீயோ வேறு பெண்களை காதலித்து பொழுதுபோக்கு. ஏதோ கவனத்தில் சம்பா சொல்லிவிட்டாள். துணுக்குற்று சிரில் ஜன்னலுக்கப்பால் குதித்தான். சினந்தான். முகம் சிவந்திருந்தது. அன்று முதல் சிரிலை காணவில்லை. எதிர்பாராமல் வெளியே மழையில் நனைந்து கொண்டே சிரில் நிற்பதை கண்டார்கள். டேனிஸ் அவனிடம் ஓடினான். அவன் உடன் வரச் சம்மதிக்கவில்லை. உள்ளே வா, இதென்ன சிறுபிள்ளைத்தனம்? வெளியே வந்து சம்பா பரிவோடு கடிந்து கொண்டாள். என்னிடத்திலே பணம் இல்லை, எப்படி வருவது? டேனிஸிடம் மெல்லச் சொன்னாள். சம்பாவுக்கு சுருக்கென்று தைத்தது. இதே இடத்தில்தான் ஒரு வாரத்திற்கு முன்பு சம்பா சிரிலை சாடினாள். நீ பிற பெண்களை காதலித்துக் கொண்டு சுற்றுவதற்காகத்தானே உன் மனைவி அங்கே வேலை பார்க்கிறாள். அந்த நினைவு இப்போது அவளை தைத்தது. சம்பாவை பார்த்து சிரில் நிதானமாகச் சொன்னான். ரோஸ்மெரி இந்த வாரம் எனக்கு செக் அனுப்பவில்லை. காரணம், நான் அவளிடம் இருந்து விவாகரத்து செய்து கொள்ள முடிவு செய்திருப்பதாக நானே அவளுக்கு தெரிவித்து விட்டேன். இப்போது உனக்கு மகிழ்ச்சிதானே? உன் உன் மூளை முற்றிலும் கோளாறாகிவிட்டது. இப்படியா? சம்பா தடுமாறிக்கொண்டே சொன்னாள். அந்த கணத்திலேயே அவள் உணர்ந்தாள். மைக்கேலும் டேனிஸும் தன்னை குரோத வெறுப்புடன் பார்க்கிறார்கள். இதோ குரோத வெறுப்பை முன்பு தஹ்மினா, நிர்மலா, சாந்தா கிரேக் மூவரின் பார்வைகளிலும் கண்டிருக்கிறாள்.
ஆமாம், சிரில் பதிலளித்துவிட்டு மலைக்கோட்டுக்குள் கைவிட்டு சிகரெட் தேடினான். டேனிஸும் மைக்கேலும் ரெஸ்டாரண்ட்டுக்குள் திரும்பிச் சென்றார்கள். சம்பா சிரில் இருவர் மீதும் மழை கொட்டிக் கொண்டிருந்தது. கிளம்பு போகலாம், மழையில் நனைந்து கொண்டிருப்பதில் என்ன லாபம்? சம்பா அழைத்தாள். எந்த காரியத்தில் தான் லாபம் இருக்கிறது? சிரில் கேட்டான். உன் மூளை எங்கோ போய்விட்டது சிரில். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தன்னிடத்தில் தனித்ததாகத்தான் இருக்கிறது. அதை மறுமுறை கொணர முடியாது. ஒவ்வொரு கணமும் அப்படித்தான். கடந்த கணத்தை திரும்பக் கொணர முடியாது. உன் வாழ்க்கை, நான், இந்த பொருள்கள், காலத்தின் துன்ப முடிவுக்காக நீ சிரித்து மழுப்ப முடியாது. சரி கிளம்பு, நான் உன்னோடு வருகிறேன், சம்பா மெல்லச் சொன்னாள். இருவரும் நடைபாதையில் சோர்ந்து தளர்ந்து இடுகாட்டுக்குப் போவது போல் சென்றார்கள். அறிமுகமான பெண்களோ பையன்களோ தென்பட்ட போது சிரில் மிக இதய தயக்கத்துடன் ஹலோ ஹலோ என்று சொல்லிப் போனான். நீ உண்மையாகவே எனக்காக, அதாவது நீ என்னை வேண்டி, சம்பாவால் பேச முடியவில்லை. கடைசியில் நீ எப்படி இவ்வளவு பெரிய முடிவை மேற்கொண்டாய்? தனக்காக ஒரு ஒரு முடிவு செய்வதை அவளால் இதுவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. இல்லை, அதெல்லாம் இல்லை. உன்னுடைய வெறி பிடித்த நாய் என்னை கடித்து விட்டது. சிரில் தன்னுணர்வுடன் பதில் சொன்னான். சில சமயங்களில் எனக்கு உத்வேக காய்ச்சல் வந்து விடுகிறது. மூளை கொந்தளிக்கிறது. அப்போதெல்லாம் நான் இத்தகைய விசித்திர குளறுபடிகளை செய்து விடுகிறேன். சம்பா நாட்சந்திக்கு வந்ததும் சட்டென்று ஹாஸ்டல் பக்கம் திரும்பினாள். எனக்கு லாபம் ஏற்படுத்தத்தான் என் ஹாஸ்டல் பக்கம் வந்து கொண்டிருந்தாயா? நான் உன்னிடம் பேச விரும்பவில்லை சிரில். நான் உனக்கு எவ்வித லாபமும் ஏற்படுத்த முடியாதவள். இதுதான் உன் இறுதியான உண்மையான பதிலா? சிரிலின் முகம் வெளிறிவிட்டது. இறுதியானது, உண்மையானது, நிச்சயமானது. இதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. சம்பாவுக்கு ஆத்திரமாத்திரமாக வந்தது. நல்லது நல்லது, தெருவில் கத்தாதே சம்பா, என்னை மன்னித்து விடு. குற்றம் என்னுடையதுதான். கடவுள் அருள் பாலிப்பாராக. சிரில் மூச்சை அடக்கிக் கொண்டு சொன்னான். மழை உக்கிரமாகியது. வீடுகளில் தொங்கிய திரைகள் நடுங்கின. குளிர்ந்த காற்றில் ரோஜா மணம் கமழ்ந்தது. மாலையில் சில பேப்பர்களை கொண்டு வர சம்பா சிரிலின் கல்லூரி சிட்னி சக்ஸ் போயிருந்தார்கள். இரவு ட்ரெயினில் பல நண்பர்கள் சொந்த ஊர்களுக்கு போய்க் கொண்டிருந்தார்கள். பலர் மழைக்காக வெளிக்கதவு பக்கம் ஒண்டியிருந்தார்கள். வெளிமண்டபத்து கதவுகள் பதினைந்தாம் நூற்றாண்டில் செய்யப்பட்ட பெரிய மரக்கதவங்கள் கடைசி முறையாக திறந்து மூடப்பட்ட போகின்றன. இதற்கு பிறகு இங்கே வரப்போகிறவர்கள் பல மாறுதல்களை காணப்போகிறார்கள். சம்பா எதிர்பட்டவர்களிடமெல்லாம் தோட்டக்காரர், சமையல்காரர் ஆகியோரிடம் விடை பெற்றுக் கொண்டாள். வணக்கம் வாழ்த்துக்கள் தெரிவித்தாள். ஏதோ போர்க்களத்திற்கு புறப்படுபவளைப் போல. உலகமே முடியப் போகிறதோ? கல்லூரி முழுவதிலுமே பேரமைதி. மழை இரைச்சலும் இலைகளின் சலசலப்பும் மட்டுமே ஒலித்தன. சிரில் ஐஸ்லே கமால் ரூமில் ஜன்னலுக்கெதிரே சோஃபாவில் அமர்ந்து பகுத்தறிவு போட்டியில் முனைந்திருந்தான். சம்பா உள்ளே வந்தாள். இதை கவனிக்காமலேயே அவன் விடை காண்பதில் முனைந்திருந்தான். சம்பா மற்றொரு நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு அருகில் அமர்ந்ததும் தனக்கு தோன்றாத ஒரு புதிருக்கு அவளிடம் விடை கேட்டான். சிந்தித்து அவள் விடை சொன்னாள்.
நீ சொன்னது சரியாகவே இருக்கும், சுத்தமான பிரிட்டிஷ் தோரணையில் சொன்னான். சம்பா திகைத்தாள். எதிரே பழைய சிறில் இல்லை. பொன்னிற முடியுள்ள வாலிபன், ஒரு பிரிட்டிஷ் பிரபுவின் மகன், பரம்பரைவாதி, மேம்போக்கானவன், செருக்குள்ளவன் அமர்ந்திருப்பதை உணர்ந்தாள். இந்த வாலிபனோடு சில ஆண்டுகள் கல்லூரியில் படித்திருக்கிறாள். சக மாணவன் என்கிற காரணத்தால் நலம் விசாரித்துட்டு போக வந்தாள். ஆனால் அன்று பார்த்த வாலிபனா இவன்? ஒரு மாணாக்கனாக இருந்தபோது மணிக்கணக்கில் பித்தான பேச்சில் ஈடுபட்டிருப்பான். உல்லாச ஓடப்பயணம் செய்வான். வயல் வரப்புகளில் ஓடித் திரிவான், பாடுவான். சம்பாவின் உள்ளம் ஆத்மா இரண்டின் சுழலிலும் நிர்பயமாக குதிக்க ஆயத்தமாக இருந்தான். காலை நேரங்களில் மழையில் நனைந்து கொண்டு அவளிடம் தன்னை மணந்து கொள்ளுமாறு வேண்டி வந்தான். இந்த வாலிபன் லார்ட் வாரன்ஃபீல்டின் இளைய மகன் சிரில் டேரிக் எட்வின் ஐஸ்லி. இப்போது இவன் பகுத்தறிவு போட்டியில் சரியான சொல்லை தேடி மூளையை குழப்பிக் கொண்டவாறு சம்பாவிடம் கேட்கிறான். நீ இன்னும் போகவில்லையா? எந்த ட்ரெயினிலே கிளம்பப் போகிறாய்? ஆறரை மணி ட்ரெயினில். கடிகாரத்தை பார்த்துவிட்டு கேட்டாள். நீ எப்போது லண்டன் போறப் போகிறாய்? நான் எப்போது வந்தால் என்ன? நாம் இனி சந்திக்க முடியாது. என் ஆயுள் பூராவும் உன்னை சந்திக்காமல் இருக்கவே விரும்புகிறேன். சம்பா வாயடைத்திருந்தாள். காற்றின் குளிர்ச்சி அறைக்குள் ஈரிப்பை காட்டியது. சட்டென்று சம்பா கலகலப்பாக பேசத் தொடங்கினாள். யூனிவர்சிட்டியை விட்ட பின் தன் குழுவினர் கொண்டுள்ள திட்டங்கள் விவரிக்கத் தொடங்கினாள். நான் மேலே சட்டம் படிக்கப் போகிறேன். வாழ்த்துக்கள். அதற்கு பிறகு என்ன செய்யப் போகிறாய்? சோதிடம் மாருடம் ஏதும் தெரியாதே எனக்கு. அறுபத்தி இரண்டில் என்ன செய்யப் போகிறேன்? அறுபத்தைந்தில் என் தீர்மானம் எப்படி இருக்கும் என்று நான் எப்படி சொல்வேன்? பதிலில் மகிழ்ச்சி பொலிவை காட்ட தவறவில்லை. இதுவும் சரிதான். பத்திரிகையில் முகத்தை புதைத்துக் கொண்டான். நீ அநேகமாக டாக்டரேட் வாங்கிய பிறகு இங்கு விமர்சனம் என்று தடித்தடி புத்தகங்களை எழுதி கொண்டிருப்பாய். உலகம் கசமுசக்கும். இருக்கலாம். அல்லது டாக்டரேட்டில் சலிப்பேற்பட்டு பேங்க் ஆஃப் இங்கிலாந்தில் வேலைக்கு சேர்ந்து விடுவாய். அப்படியும் இருக்கலாம். சரி, நான் கிளம்ப வேண்டும் இனி. கடிகாரத்தை பார்த்துவிட்டு சொன்னாள். நான் உன்னிடத்தில் இருந்திருந்தால் இப்படி நேரம் போக்க மாட்டேன். ட்ரெயினுக்கு நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. சிறில் எழுந்து நின்றான். வாசல் கீழே இருந்தது. பல நூற்றாண்டுகளாக எண்ணற்ற மாணவர்கள் இதே வாசல் புறத்தின் வழியாக வெளியேறியிருக்கிறார்கள். நின்று வணக்கம் சொல்லியிருக்கிறார்கள். வெளியுலகுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சிறில் குனிந்து வணக்கம் செலுத்தினான். வெளிப்பக்கம் கை நீட்டியவாறு வழிகாட்டி நின்றான். இத்தனை காலமாக உன்னை அறிந்து உன்னோடு நட்பு கொண்டு பழகியதில் எனக்கு அளவற்ற மகிழ்ச்சி. கடவுள் அருள்வாராக. வணக்கம். ஒவ்வொரு சொல்லையும் திருத்தமாக உச்சரித்தான். சம்பா கொடிமூட்டத்திற்கிடையில் குனிந்து வெளியே வந்து சேர்ந்தாள். நீ என்னை வழியனுப்ப வெளிகேட் வரைக்கும் வரமாட்டாயா? தனிமையின் வெறுமையை நினைத்து அஞ்சியவளாய் சம்பா கேட்டாள். வருவதற்கில்லை. பகுத்தறிவு போட்டி புதிர்களை தீர்க்க வேண்டும். திரும்பி உள்ளே சென்று விட்டான். சிறில் சரியாகத்தான் சொன்னான். அன்றைக்கு பிறகு சம்பா சிறில் ஐஸ்லேயை சந்திக்கவே இல்லை. அக்னி நதி தொடரும்.